Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா Kalvan. வார வாரம் ஜிவி பிரகாஷ் வந்து நம்ம காலேஜிலலாம் ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பார், நிறைய அரியர் வச்சுட்டு அடிக்கடி அந்த டீச்சர்ஸும் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் மீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவர் அந்த காலேஜ் விட்டு போன மாதிரியே ஒரு ஃபீலே இருக்கார். அப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஜிவி பிரகாஷ் சமீப காலத்தில் தமிழ் சினிமாவில் வந்துட்டாருன்றதை நினைக்கிறேன். ஏன்னா வார வாரம் இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு படமாவது நம்ம படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்றத குறிக்கோளோட இருக்கார். அண்டு முதல் வாரம் பயங்கர அடியாக இருந்தால் ரெண்டாவது வாரம் பாவம் பசங்க பொழைச்சி போட்டோம் அப்படின்ற மாதிரி சரிப்பா பார்த்து போயிட்டு வாப்பா அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட்டில் ஒரு படத்தை தராரு. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா எப்படியும் நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெஸ்ட்டான ஒரு படம் பார்த்துரும் அப்படின்ற நம்பிக்கையில் ஒரு ஆடியன்ஸாக உட்காந்துட்டு இருக்கோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எஸ், இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Kalvan ரொம்ப அழகான ஒரு கிராமம், மலைக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த கிராமத்தில் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விவசாயம் பண்ணுற அந்த இடத்துக்கு யானைகள்லாம் வந்து அந்த பொருட்களெல்லாம் சேதப்படுத்திடுறாங்க. அப்படி இந்த மக்கள்லாம் அந்த யானை திரத்துறதுக்காக போகும்போது அந்த ஒரு கேப்பில் ஜிவி பிரகாஷ் அண்ட் அவருடைய ஃப்ரெண்ட் தீனா ரெண்டு பேரும் அந்த கிராமத்துக்குள்ளே வந்து அவங்களால என்னென்னலாம் திருட முடியுமோ திருடிட்டு ஒரு கட்டிங்கை போட்டுட்டு ரொம்ப அழகான ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் ஜிவி பிரகாஷ்குள்ளே ஒரு லட்சியம் இருக்குது, எப்படியாவது நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆகிடணும்னு. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்படி ஒரு லட்சியம் இருக்கிற வரை இப்படி ஒரு திருட்டு அப்படின்ற ஒரு வேலையை பண்ணலாமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் பொதுவாகவே இருக்கும்ல. இல்லை அப்படி இல்லைனா கூட யாராவது ஒருத்தர் கிராமத்தில் சொல்லிடுவாங்க, ஏன்டா இந்த மாதிரி நீ திருடிட்டு இருந்தா எப்படி உனக்கு அப்படி அந்த ஒரு வேலை கிடைக்கும், உன் மேலே கேஸ் தாண்டா ஆகும், நீ ஜெயிலுக்கு தாண்டா போன்ற யாராவது ஒருத்தராவது சொல்லியிருக்கலாமே. அந்த ஒரு சின்ன அறிவு கூட இல்லாமல் வளர்க்கப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு சின்ன ஃபீல் இருந்துச்சு. பட் என்ன இருந்தாலும் இப்படி ஒரு வாழ்க்கையில் ஹீரோயினை மீட் பண்ணுறாரு. ஹீரோயினை மீட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு லட்சியம் வருது, கண்டிப்பாக அந்த ஹீரோயினை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு. கடைசியில் அவருடைய இரண்டு லட்சியங்களும் நிறைவேறிச்சா இல்லையா அப்படின்ட்டு தான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இதுக்குள்ளே ஒரு கதை இருக்குது, அதுதான் சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. அதை நானும் ஸ்பாயில் பண்ண விரும்பல, நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக சினிமாட்டோகிராஃபி அண்ட் இந்த படத்துடைய மியூசிக். ஏன்னா நிறைய இடங்கள்ல இந்த படத்துடைய மியூசிக் எமோஷ்னலாக ஒரு சீன் அங்கே போயிட்டு இருந்தது, ஆனால் கனெக்டே ஆக மாட்டேங்குது இந்த ஆடியன்ஸ் கூட. ஆனால் கனெக்ட் பண்ண வைக்க ட்ரை பண்ணுற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இந்த படத்துடைய மியூசிக் மிகப்பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. ஜிவி பிரகாஷுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். பேக்ரவுண்ட் ஸ்கோர் பிரித்து எடுத்துட்டாரு, ஒரு பெஸ்ட்டான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோராக தான் நான் பார்க்குறேன். அண்டு படத்தோடைய செகண்ட் ஹாஃப், ஏன்னா பாரதி ராஜா அவர்கள் இந்த கதைக்குள்ளே வந்ததுக்கப்புறமா அந்த கதையோடைய போக்கே மாறுது, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே போகுது. மறுபடியும் அவங்க எங்கே மிஸ் பண்ணுறாங்கன்னா, ஜி பிரகாஷோடைய கேரக்டரை ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு மாதிரி ஜாலியாகவும் காமெடியாகவும் காட்டிட்டாங்க. செகண்ட் ஹாஃபில் அந்த கேரக்டருடைய ஷிஃப்ட்டுன்றது நம்ம பெரிய அளவு ஹிட்டே ஆக மாட்டேங்குது. முக்கியமாக இந்த படத்தோடைய கதையில் செகண்ட் ஹாஃபில் ஆடியன்ஸாக எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னா, பயங்கர சுவாரஸ்யமாக அடுத்து பாரதி ராஜாவுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு பயத்தோடு தான் நம்ம உட்காந்துட்டு இருக்கணும். ஆனால் ஆடியன்ஸாக நீங்கள் படம் பார்க்கும்போது எப்படியும் பாரதி ராஜா சப் தப்பிச்சு போயிடுவார், இல்லைனா பாரதி ராஜாவும் ஜிவி பிரகாஷும் சேர்ந்துருவாங்க, இதுக்கு எதுக்கு இவ்வளோ நேரம் சட்டு புட்டுன்னு சேர்த்து விட வேண்டியது தானே அப்படின்ற ஒரு பாயிண்ட்லாம் நம்ம உட்கார வச்சுறாங்க. அது இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். அண்டு இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, கடைசி விவசாயி அப்படின்ற படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். அந்த படத்தோடைய ஃப்ளேவர் இந்த படத்தில் இருந்தது. எப்படி சொல்கிறேன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ரெண்டும் ஒரே மாதிரியான கதைக்களம்ன்றது சொல்ல, ஆனால் அந்த அந்த கதையில இருந்த ஸ்பேஸ் இந்த கதையில் இருந்தது. அதை இவங்க கரெக்டாக ட்ரீட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த கதையும் இந்த படமும் அந்த படம் எப்படி பயங்கரமாக பாராட்டி பேசப்படுதோ அப்படி ஒரு படமாக அமைஞ்சிருக்கும். ஆனால் இவங்க அதை மிஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னா, பாரதி ராஜாவுடைய கதை இருக்குல்ல, அதை மெயின் பிளாட்டாக எடுத்துகிட்டு படத்தோடைய ஸ்டார்ட் டு எண்டில் அவருடைய கேரக்டர் மேலே மட்டும் ட்ராவல் பண்ணி வெறும் கெஸ்ட்டாவோ இல்லை கேமியோ அப்பியரன்ஸாவோ மட்டும் ஜிவி பிரகாஷ் அவர்களுடைய கேரக்டர் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு படமாக வந்திருக்கும். அதை பெரிய அளவில் மிஸ் பண்ணி சப்போர்ட்டிங் கேரக்டராக மெயின் கேரக்டராக காமிச்சு ஒரு படத்தை ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறதுனால தான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டகாலம் அப்படின்ற மாதிரி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த கஷ்டகாலம் படத்துக்கு வந்ததோ இல்லையோ, படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் நான் நம்புகிறேன். இதை தாண்டி நீங்கள் Kalvan படம் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பிடிச்சிருந்து இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பபிஷ்லிங், நான் பிரவீன் கேஎஸ். பாய்.